வரலாற்றினுடைய பாதையில் சந்திப்புகள் பல சரித்திரங்களை உருவாக்கி வருவதை நாம் கண்டிருக்கிறோம். மனித இனம் ஆறுகளை சந்தித்தது. அங்கேதான் ஆற்றங்கரை நாகரிகங்கள் பிறந்தது. அந்த ஆறு கடலை சந்தித்தது. அங்கேதான் துறைமுகப்பட்டினங்கள் உருவாகி நம்முடைய வாணிபம் செழித்தது. அந்த வரிசையில் இந்த இருபதாம் நூற்றாண்டில் தந்தை பெரியார் அவர்களை பேரறிஞர் அண்ணா அவர்கள் சந்தித்தார்கள். அந்த சந்திப்பு தமிழ்நாட்டில் சமுதாய மறுமலர்ச்சியை உருவாக்கியது. அண்ணா அவர்களை கலைஞர் அவர்கள் சந்தித்தார்கள். அந்த சந்திப்பு தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றத்திற்கு விட்டு வித்திட்டது. தலைவர் அவர்களே, உங்கள் இளமை காலத்தில் நீங்கள் மிசா என்கின்ற நெருக்கடியை நீங்கள் சந்தித்த அந்த காலம் தமிழ்நாட்டிற்கு ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய தலைவனை காலம் நம்முடைய கையிலே ஒப்படைத்து தந்தது. இன்றைக்கு இளைஞர் அணியினுடைய எழுச்சி நாயகனாக இருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தின் இளைஞர் அணி செயலாளர் இன்றைக்கு இளைஞர் அணியினருடைய சந்திப்பை ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, ஒரு லட்சம் அல்ல, ரெண்டு லட்சம் அல்ல, ஐந்து லட்சம் பேரை தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்தில் இளைஞரணியினுடைய நிர்வாகிகளாக நியமித்து அவர்களை சந்திக்கக்கூடிய இந்த சந்திப்பு தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றி காட்டக்கூடிய ஒன்றாக, வரலாற்று இடம்பெறக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதை மாத்திரம் நான் எடுத்துச் சொல்லி, இந்த மாபெரும் நிகழ்வினை நடத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கக்கூடிய கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் நம்முடைய இளைஞர் எங்களுடைய சார்பில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தையும் வருகையும் தெரிவித்து நன்றி அமைக்கிறேன். நன்றி.
சிறப்பாக வரவேற்புரையாற்றிய
சிறப்பாக.